அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் முழுமையான ஆக்கிரமிப்பு போரை ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் பாலஸ்தீன போராளிகளும் இஸ்ரேல் இராணுவத்தினர் மீதான தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக ஹமாஸ் தன்னுடைய எலைட் படையணி என்று சொல்லக்கூடிய சிறப்பு கமாண்டோக்களை களமிறக்கி இருப்பதால் போர் மிக கடுமையான ஒரு போராக மாறியிருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது மீண்டும் மூன்றாவது தடையாக மிகப்பெரிய தாக்குதல் இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. சிரிய எல்லையில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மிகப்பெரிய வெடிப்பு சம்பவம் ஒன்றில் காயமடைந்திருக்கின்றார்கள். இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கவுதிகளின் ஏவுகணைகள் மீண்டும் இஸ்ரேலை துல்லியமாக தாக்கியிருக்கின்றது. இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேல் தன்னுடைய கொடூரமான இனப்படுகொலையை உச்சமாக்கி இருக்கும் சூழ்நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் அறுபத்தி நான்கு பாலஸ்தீனர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக காசாவினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளில் கண்மூடித்தனமாக பொதுமக்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நடத்திய தாக்குதலில் இந்த மரணங்கள் சம்பவித்திருக்கின்றன. நூற்றி இருபது பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பகுதிகளுக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகள் செல்ல முடியாத அளவுக்கு அங்கு இடிபாடு குவியலாக அந்த பகுதிகள் மாறியிருப்பதால் காயமடைந்தவர்களை மீட்டு வருவது கூட மிகச் சிரமமான ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவம் மிக பெரிய அளவில் பொதுமக்கள் மீதான தாக்குதலை அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸ் படைகளும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது நேற்றைய தினம் மீண்டும் ஒரு மிகப்பெரிய தாக்குதல். ஹமாஸ் அல்கசாம் போராளிகளும் இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் பிரிகேட்ஸும் இணைந்து அல் சஜியா சுற்றுப்புறத்தில் ஒரு மிக கடுமையான ஒருங்கிணைப்பு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக ஒரே நேரத்தில் இரண்டு படையணிகளும் அல்கசாம், அல்குட்ஸ், இஸ்லாமிய ஜிகாத், ஹமாஸ் இணைந்து கொண்டு மோட்டாரக செல்கள், ராக்கெட் லாஞ்சர்கள், அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ஏவுகணைகள், ஸ்னைப்பர் போராளிகள் என ஒரு ஒருங்கிணைந்த ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக நடத்தியிருக்கின்றார்கள். சுரங்க பாதையிலிருந்து வெளியே வந்து ஹமாஸ் போராளிகள் நடத்திய மிகப்பெரிய இரண்டாவது தாக்குதலாக இது பதிவாக இருக்கின்றது. ஏற்கனவே கான்யூனிஸ் பகுதியில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக இவ்வாறான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது பின்னர் மீண்டும் அல் சயா யா சுற்றுப்புற பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஹமாஸினுடைய அத்தனை சுரங்க வலையமைப்புகளையும் நாங்கள் நிர்மூலமாக்கிவிட்டோம். ஹமாஸினுடைய தொண்ணூற்றி ஐந்து சதவீத சுரங்கங்கள் அழிக்கப்பட்டு விட்டன என இஸ்ரேல் இராணுவமும் நெதன்யாகுவும் மீண்டும் மீண்டும் சொல்லி வரும் சூழ்நிலையில் இரண்டாவது முறையாக சுரங்கங்களிலிருந்து வெளியே வந்து ஹமாஸ் தாக்குதலை நடத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் நேற்றைய தினம் இஸ்ரேலினுடைய டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் ஒரு முன்னாள் இராணுவ தளபதி ஒருவரை, உயரதிகாரியை நேர்காணல் செய்கின்றார்கள். அவர் கூறுகின்றார், தற்பொழுது பார்க்கக்கூடிய ஹமாஸ் போராளிகள் இதுவரை பார்க்காத ஹமாஸ் போராளிகளாக காணப்படுகின்றார்கள். இதுவரை காசாவில் இப்படியான போராளிகளை நாங்கள் பார்க்கவில்லை. ஏற்கனவே கடந்த வாரத்தில் ஒரு செய்திகள் வெளியாக இருந்தன. ஹமாஸ் தன்னுடைய உயர்தர போராளிகளை, கமாண்டோ படைப்பிரிவை தற்போது களமிறக்கி இருப்பதாகவும், மோதல் தீவிரமடைந்திருக்கின்றது அல்லது மிக கடினமான ஒரு மோதலாக மாறியிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் முற்றாக காசாவை ஆக்கிரமிக்க திட்டமிட்டிருக்கும் சூழ்நிலையில் தங்களுடைய கமாண்டோ படையணியை ஹமாஸ் இயக்கத்தினரும் இறக்கியிருக்கின்றார்கள். ஹமாஸினுடைய இந்த எலைட் குரூப்பினர் களமிறக்கப்பட்டதன் பின்னரே இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதல்கள் கடந்த நான்கு தினங்களாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அதேபோல காசாவில் தற்போது செயற்பட்டு வரும் ஹமாஸினுடைய தலைமை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஆக்கிரமிப்பிடம் சரணடைவதற்கோ அல்லது மண்டியிடுவதற்கோ வாய்ப்பில்லை. இறுதி ஹமாஸ் போராளி இருக்கும் வரை நாங்கள் போராடி மடிவோம் அல்லது பாலஸ்தீனத்திற்கான சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளும் வரை போராடுவோம் என்று நேற்றைய தினம் ஒரு தெளிவான ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஹமாஸ் இயக்கத்தினர் கத்தார், எகிப்து முன்வைத்த போர் நிறுத்த வரைவை ஏற்றுக்கொண்ட பின்னர் இஸ்ரேல் அதை நிராகரித்திருந்தார்கள். இதன் பின்னர் ஹமாஸ் சரணடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றதா என்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஒருபோதும் கிடையாது. ஒன்றில் வெற்றி அல்லது மரணம், ஒன்றில் பாலஸ்தீன விடுதலை அல்லது மரணம் என்பதில் நாங்களும் எங்கள் போராளிகளும் மிக தெளிவாக இருக்கின்றோம் என்ற செய்தியை ஹமாஸ் கூறியிருப்பதுடன் தங்களுடைய எலைட் கமாண்டோ பிரிவின் மூலம் மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக நடத்தியிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பையும் இழப்பையும் இஸ்ரேல் சந்தித்திருக்கின்றார்கள். இதுவரை பார்க்காத ஹமாஸினுடைய தாக்குதல்கள், இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய தாக்குதல்களை அவர்கள் எதிர்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் இவற்றிலிருந்து தங்களுடைய இழப்புகளை மறைப்பதற்கு அப்பாவி பாலஸ்தீன மக்கள் மீது மிக கொடூரமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தினமும் நூற்றுக்கணக்கான மக்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு கொன்று குவித்து வருகின்றது என்பதுதான் ஒரு மிகப்பெரிய வேதனையான விடயமாக தற்போது மாறியிருக்கின்றது.
அடுத்து நெதர்லாந்து நாடாளுமன்றத்தில் இரண்டு தினங்களாக காசா விவகாரம் தொடர்பாக மிகப்பெரிய அளவிலான விவாதங்கள் நடைபெற்றிருக்கின்றது. நெதர்லாந்தினுடைய பா வெளியுறவுத்துறை அமைச்சர் காஸ்பர் வெல்ட்காம்ப் அவர்கள் இஸ்ரேல் செய்வது ஏற்றுக்கொள்ள முடியாத படுகொலை, இந்த இனப்படுகொலையை நாங்கள் பார்த்து கொண்டும் இஸ்ரேல் மீது முழுமையான தடைகளை அமல்படுத்தாவிட்டால் வரலாறு எங்களை ஒருபோதும் மன்னித்து கொள்ளாது. இந்த காட்டு மிராண்டித்தனத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு முதலில் நெதர்லாந்து முழுமையான ஒரு பொருளாதார தடையை இஸ்ரேல் மீது விதிக்க வேண்டும், அது ஒரு பாடமாக அமைய வேண்டும் என மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலினுடைய போர்க்குற்றங்களுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கின்றார். ஆனால் அந்த அமைச்சரவைக்குள்ளும் அவர்களுடைய நெதர்லாந்து நாடாளுமன்றத்திலும் மனிதநேயமற்ற பல மிருகங்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் அவருடைய சகாக்கள், அவருக்கு எதிராக அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய சில அமைச்சர்கள், சியோனிசத்தினுடைய அமெரிக்காவின் உடைய அடிமைகள் அவர் மீது கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருப்பதுடன் இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான பொருளாதார தடைகளை கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த விவாதம் காரசாரமாக நடந்திருக்கும் சூழ்நிலையில் ஒரு கட்டத்தில் இஸ்ரேல் மீதான பொருளாதார தடைகளை கொண்டு வர முடியவில்லை. தன்னுடைய நாடாளுமன்றத்திற்குள்ளே சில மனிதநேயமற்ற மிருகங்கள் இருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொண்டு அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார். எந்த ஒரு அரபுலக நாடுகளில் கூட இஸ்ரேலுடனான உறவுகளை துண்டியுங்கள் என்று சொல்லி எந்த ஒரு அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர், ஏன் ஒரு அரசு அதிகாரி கூட பதவியை ராஜினாமா செய்யவில்லை. ஆனால் நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை கண்டித்து நெதர்லாந்து தடைகளை அமுல்படுத்தியது போதாது, அது திருப்திகரமாக இல்லை. ஒரு சில தடைகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தாலும் முழுமையான தடை விதிக்கவில்லை என்று சொல்லி அந்த அமைச்சர் காஸ்பர் வெல்ட்காம்ப் என்பவர் ராஜினாமா செய்திருக்கின்றார். அந்த உயரிய மனிதனுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய சலூட். அவர் அரபுலக நாடுகளுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் இந்த இனப்படுகொலை செய்யக்கூடிய ஆட்சிக்கு எதிராக எங்களால் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்றால் அந்த ஆட்சியில் இந்த அமைச்சு பதவி கூட தேவையில்லை என்று தூக்கி எறிந்திருக்கின்றார். இப்படியான நல்ல எண்ணம் கொண்டவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள் என்பதை நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அடுத்து நேற்று முன்தினம் சிரியாவின் எல்லையில் உள்ள கெர்மன் மலையில் ஒரு விபத்து காரணமாக இஸ்ரேல் இராணுவத்தினரில் ஏழு பேர் படுகாயமடைந்தார்கள். இதில் நான்கு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தார்கள். ஏதோ ஒரு விபத்து சம்பவம் என்று முதலில் சொல்லப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய தினம் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அறிவிப்பை விடுக்கின்றார்கள். சிரியாவின் எல்லையில் இருக்கக்கூடிய கெர்மன் மலைப்பகுதியில் நடத்தப்பட்ட சம்பவம் ஒரு பயங்கரவாத தாக்குதலாக இருக்கலாமா, அல்லது இஸ்ரேலிய இராணுவத்தினரை குறிவைத்து நடத்தப்பட்ட ஒரு வெடிகுண்டு தாக்குதலாக அல்லது திட்டமிட்ட தாக்குதலாக இருக்கலாம் என்ற கோணத்தில் நாங்கள் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த பகுதியில் இஸ்ரேல் இராணுவத்தினருடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குவதற்கு யாராவது முயற்சி செய்கின்றார்களா என்பது குறித்தும் நாங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். சிரியாவில் ஏற்கனவே இஸ்ரேல் ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய ட்ரூஸ் மக்களுக்கும் அங்கு இருக்கக்கூடிய போராளி குழுக்களுக்கும் மிகப்பெரிய மோதல்கள் வெடித்து தற்போது சற்று அமைதியடைந்துள்ள சூழ்நிலையில் கெர்மஸ் மல கெர்மன் மலைத்தொடரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சம்பவம் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒருவேளை உண்மையில் இஸ்ரேலிய இராணுவம் மீது அங்கு இருக்கக்கூடிய இயக்கங்கள் யாராவது ஒரு தாக்குதலை நடத்தி காயப்படுத்தினார்களா, அல்லது இஸ்ரேல் வேண்டுமென்றே மற்றவர்கள் மீது பழி போட்டு சிரியாவின் சில பகுதிகளை ஆக்கிரமிப்பதற்கு சிரியாவுக்குள்ளும் தாக்குதலை நடத்தப் போகின்றார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனெனில் சிரியாவில் இருக்கக்கூடிய தற்போதைய இராணுவத்திற்கு பயிற்சி அளிப்பதற்காக துருக்கி அரசாங்கமும் சிரிய அரசும் ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கின்றார்கள். துருக்கியினுடைய இராணுவத்தினர் சிரிய இராணுவத்தினருக்கு பயிற்சி அளிப்பதற்காக அல் ஜுனாடியினுடைய இராணுவத்திற்கு சிரியாவுக்குள் சென்றிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இது ஒரு பயங்கரவாத சம்பவமாக இருக்கும் என்று இஸ்ரேல் கூறுவதற்கு பின்னால் ஏதாவது அரசியல் இருக்கின்றதா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து இந்தியா மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பு இந்தியா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளை மிகப்பெரிய அளவில் ஒருங்கிணைத்திருக்கின்றது. இதுவரை மிகவும் மென்மையாக தன்னுடைய எதிர்ப்பை வெளிக்காட்டிய இந்தியா தற்போது வெளிப்படையாகவே சீனாவுடன் ஒரு மிக நெருக்கமான நண்பராக மாறிவிட்டது. ரஷ்யாவும் அங்கு நெருக்கமாக இணைந்துள்ள சூழ்நிலையில் சீனாவின் தியான்ஜின் நகரில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று செப்டம்பர் முதலாம் தேதியில் நடைபெறும் ஷங்காய் ஒத்துழைப்பு வருடாந்த உச்சி மாநாட்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் நேரடியாக கலந்து கொள்ள இருக்கின்றார்கள் என்ற செய்தியை சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்தியா மீது அமெரிக்கா விதித்த வரிக்கு சீனா கண்டனம் தெரிவித்திருப்பதுடன் இந்த விடயத்தில் முழுமையாக நாங்கள் இந்தியாவின் பக்கம் நிற்போம் என்பது நேற்று ஒரு அறிவிப்பு சீனாவிடமிருந்து வந்த சூழ்நிலையில் இந்த பிரதமர் மோடி சீனாவுக்கு பயணம் செய்வதும் ரஷ்ய அதிபர் புடின் சீனாவுக்கு பயணம் செய்வதும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, இந்த ஷங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பில் China, Russia, India, Iran, Pakistan, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, Belarus போன்ற பத்து முக்கியமான சங்காய் ஒத்துழைப்பு நாடுகள் நிரந்தர உறுப்பினர்களாக காணப்படுகின்றார்கள். சுழற்சி முறையில் வேறு நாடுகளும் இணைந்து கொள்ளும் சூழ்நிலையில் ரஷ்யா உக்ரைன் போர், இந்தியா சீனாவுக்கு எதிரான அமெரிக்காவின் நகர்வுகள், ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதல் என்பவற்றுக்கு மத்தியில் இந்த மாநாடு மிகுந்த முக்கியத்துவம் மிக்க ஒரு மாநாடாக பார்க்கப்படுகின்றது. சர்வதேச அளவில் உற்று நோக்கப்படக்கூடிய இந்த ரஷ்யா சீனா இந்திய சந்திப்புகளின் முக்கிய நிகழ்வுகளின் பின்னர் மாநாடு முடிந்ததும் செப்டம்பர் மூன்றாம் தேதி சீன மக்கள் இராணுவத்தினுடைய மிக பிரமாண்டமான அணிவகுப்பு நடைபெற இருப்பதாக சீனா அறிவித்திருக்கின்றது. ஜப்பானை சீனா வெற்றி கொண்டதை எதிர்கொண்டதை கொண்டாடும் இந்த நிகழ்ச்சி இதுவரை நடைபெற்றாலும் இதுவரை இல்லாத அளவுக்கு சீனா தன்னுடைய நவீன ரக ஆயுதங்கள், விமானங்கள், ஏவுகணைகள், வான் பாதுகாப்பு சாதனங்கள் பலவற்றையும் இந்த இராணுவ அணிவகுப்பில் காட்சிப்படுத்த இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை இல்லாத அளவுக்கு தன்னுடைய இராணுவ பலத்தை சீனா எதற்காக இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்த வேண்டும். இது யாருக்காவது விடுக்கப்பட்ட எச்சரிக்கையா என்பதும் மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே இந்திய, சீனா, ரஷ்யாவின் புதிய கூட்டு, ஈரான் போன்ற பல நாடுகளும் இணைந்து கொண்டால் நிச்சயமாக அமெரிக்கா மேற்கத்திய நாடுகளுக்கு அது ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு கூட்டணியாக, பலமிக்க கூட்டணியாக மாறப்போகின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கான முதற் புள்ளியாக சீனாவின் இந்த சங்காய் மாநாடு இருக்கலாம். இறுதியாக ரஷ்யாவினுடைய அணுசக்தி துறையின் எண்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் ரஷ்ய கூட்டாட்சி அணுசக்தி மையம், ரஷ்ய அணுசக்தி இயற்பியல் பரிசோதனை ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள பகுதிக்கு நேற்று நேரடியாக ரஷ்ய அதிபர் புடின் விஜயம் செய்திருக்கின்றார். அங்கிருக்கக்கூடிய ஊழியர்கள், அதிகாரிகளுடன் நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி அங்கிருக்கும் நிலவரங்கள் குறித்து அவர் விரிவாக பேசியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, ரஷ்யாவினுடைய இறையாண்மையை காப்பதற்கு எந்த நேரத்திலும் நீங்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் அவர்களுக்கு குறிப்பிட்டு சென்றிருக்கின்றார் என்பது இன்று வெளியாக இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தியாக பல இடங்களிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக ரஷ்ய அதிபரின் இந்த திடீர் விஜயம் நேட்டோ நாடுகள் மத்தியிலும் ஐரோப்பிய நாடுகள் மத்தியிலும் சற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் போரில் ஒரு தீர்வு வரலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் தற்பொழுது அது சற்று நம்பிக்கை தளர்ந்திருக்கின்றது. தாக்குதல்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. ரஷ்யா முழுவேகத்துடன் உக்ரைனை தாக்க தொடங்கி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் அணுசக்தி துறை மையத்திற்கும் புடின் சென்றிருக்கின்றார். இவையெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாகவே எழுந்திருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான பதில்களை அடுத்து வரும் நாட்களில் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற தகவலோடு இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.